வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. இன்றைய தினம் ஒரு சின்ன திருப்புகழ், எட்டே அடி இருக்கக்கூடிய திருப்புகழ், நிறைய பேருக்கு ரொம்ப தெரிஞ்ச திருப்புகழ், சுவாமிமலை திருப்புகழ். திருவேரகத்து அமர்ந்த பெருமாளேன்னு சொல்லி அருணகிரிநாதர் முடிப்பார். முழுக்க படிச்சிடுறேன். காமியத்து அழுந்தி இளையாதே, காலர் கை படிந்து மடியாதே, ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, தூமம் மெய்க்க அணிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏம வெற்பு உயர்ந்த மயில் வீரா, ஏரகத்து அமர்ந்த பெருமாளே. என்ன சொல்றார்? காமியத்து அழுந்தி இளையாதே, அதாவது காமியம் அப்படின்னா காரியம் செஞ்சு அதுல இருந்து ஒரு இச்சை தோன்றி, திரும்பி இச்சையிலேருந்து ஒரு காரியம் தோன்றி, திரும்பி இச்சையிலேருந்து கழிந்த சுழலானது காமியம்னு பேர். பயன் செய்தி கருதும் கிரியை, அதாவது ஒரு செயலை செய்து கொண்டே இருக்கிறது, ஒரு இச்சையோட செய்வது. காமியத்து அழுந்தி இளையாதே, காலர் கை படிந்து மடியாதே, தூதர்களுடைய, அதாவது யமதூதர்களுடைய கையில் சிக்குண்டு இறந்து போகாமல் இருப்பதற்கு இருந்து இப்படி எல்லாம் ஆகாமல், ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓம் என்றும் அந்த பிரணவ மந்திரத்தில் மிகுந்த அன்பை பெருக்கி அந்த பிரணவத்தில் என்னுடைய மனதெல்லாம் செலுத்தி கொண்டு ஓவியத்தில் அந்த பொருள் புவாயேன்னு சொல்றாரு. அதாவது சித்திரம் போல இருக்கிறது. ஓவியம்னா இங்க இருக்க துரிய நிலையை சொல்வதற்கு ஓவியம்னு சொல்றாரு. அதாவது இந்த ஓவியம்ல எப்படி ஒண்ணு வரைஞ்சா எப்படி இருக்கும், அப்படியே நிலையா அப்படியே இருக்கும், எந்த ஒரு அசைவும் இல்லாம இருக்கும். நாலாவது நிலைக்கு துரிய நிலைன்னு பேரு. துரிய நிலையிலையும் வந்து அசையாமல் இருக்கக்கூடிய நிலை, அதுக்காக துரியத்தில் அந்த அருள்வாயேன்னு சொன்னா அது ஒரு நயம் இல்லை. ஓம்னு முன்ன போட்டுட்டார். ஓவியத்தில் அந்த அது எப்படி இருக்கும், அந்த நிலையானது எப்படி இருக்கும்னா அது ஓவியத்துக்கு ஓமையா இருக்கக்கூடியது, சித்திரம் போல் அசைவற்று இருக்கும் அதன் முடிவை துரிய நிலையை அருள் புரிய வேண்டும், அப்படியான நிலையை அருள் புரிய வேண்டும். தூமம் மைக்கு அணிந்த சுகலீலா, இது துரிய நிலைனா நாலு நிலையானது உண்டு. சொப்னம், ஜாகிருதி, சுஷுப்தியா மூணாவது, நாலாவது துரிய. அதாவது விழித்திருப்பது, ட்ரீம், சொப்னம் வர்றது ரெண்டாவது ஸ்டேட். மூணாவது ட்ரீம்லெஸ் ஸ்லீப்னு சொல்லுவோம், அதாவது மூணாவது டக்குன்னு பேர் மறந்துருச்சு. நாலாவது இந்த துரிய நிலை. இது நாலு நிலை. துரிய நிலைக்கு என்னை வந்து அனுப்ப வேண்டும், அது பெர்மனன்ட், அதுக்குள்ள போன திரும்பி வர வேண்டாம். இது மற்ற மூணும் வந்து பெர்மனன்ட் கிடையாது. தூமம் மெய்க்கு அணிந்த சுகலீலா, நரும் புகை, அதாவது ஃப்ராக்ரண்ட் நிறைய இருக்கக்கூடிய கந்தம், நல்ல கந்தம் அணிந்துள்ள சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா, சூரபத்மனை தண்டித்த வேலை ஏந்தியவனே, ஏம வெறுப்பு உயர்ந்த மயில் வீரா. ஏமன்ற வார்த்தை ஹேமாலேருந்து வந்தது. சம்ஸ்கிருதத்துல ஹேமனா தங்கம், தங்க வெறுப்பு எதுனா மேருமலை. மேருமலை போல உயர்ந்துள்ள மயில் வாகனத்தில் இருப்பவனே, ஏம வெறுப்பு உயர்ந்த மயில் வீரா, இப்படியும் எடுத்துக்கலாம். அந்த மயில் வாகனமானது அந்த மேருவையும் தாண்டி போச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏரகத்து அமர்ந்த பெருமாளே, சுவாமிமலையில் திருவேரகத்தில் அமர்ந்துள்ள பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிக்கிறார். ரொம்ப சின்ன பாட்டு தான். இதை இப்ப நான் வந்து பீம்பிளாசி அப்படின்ற ராகம், அதாவது ஆபேரி, கர்நாடக தேவகாந்தாரி, இந்த மூணு பேர்ல எப்படி வேணா இப்ப அழைக்கின்றார்கள், அப்படியான ஒரு ராகத்துல பாடி காமிக்கிறேன்.
இந்த ராகம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ராகம், சிங்கார வேலனே தேவான்னு நமக்கு தெரிஞ்ச அதே அந்த பாட்டும் இதே ராகத்துல அமைஞ்சது. திருவிளையாடல்ல இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை அதுவும் இதே ராகத்துல அமைஞ்சது. அந்த மாதிரியான ராகம். இந்த ராகத்துக்கு ஆபேரின்னு பேரு, இல்ல கர்நாடக தேவகாந்தாரின்னு சொல்லுவாங்க. அந்த ராகத்துல இப்ப பாடிக்காங்க.
காமியத்து அழுந்தி இளையாதே, காமியத்து அழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே, காலர்கை படிந்து மடியாதே, காமியத்து அழுந்தி இளையாதே, காலர்கை படிந்து மடியாதே, ஓமெழுத்தில் அன்பு மிகவூரி, ஓமெழுத்தில் அன்பு மிகவூரி, ஓமெழுத்தில் அன்பு மிகவூரி, ஓவியத்தில் அந்த அருள்வாயே, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, தூமமை கணிந்த சுகலீலா, தூமமை கணிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா, தூமமை கணிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா, ஹேமவர் புயல்ந்த மயில் வீரா, ஹேமவர் புயல்ந்த மயில் வீரா, ஏரகத்து அமர்ந்த பெருமாளே, ஏரகத்து அமர்ந்த பெருமாளே, ஓமெழுத்தில் அன்பு மிகவூரி, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே, ஏரகத்து அமர்ந்த பெருமாளே.
என்று இந்த அளவில் இந்த உரையை முடித்துக்கொண்டு நாளைய தினம் ஐந்தாவது தினம் குன்றுதோராடல் வேறொரு திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி அதோடு 26வதுல 30வது புஜங்கமும் நாளைய தினம் பார்ப்போம். ஜனித்ரி பிதா சுபுத்திரா அபராதம் சஹேதினகின் தேவசேனாதிநாத அஹம் சாதி பாலோ பவான் லோகதாதः க்ஷமஸ்வ அபராதம் சமஸ்தம் மகேஷ. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹிம் மகிஷா கோபிராமணேபியோ நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு.